நான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய காலை பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி என்று இந்த நிகழ்விலே இன்றைக்கும் மகாபாரதத்திலிருந்து ஒரு சிறிய கதை, நீங்கள் அறிந்த கதை தான். ஆனால் அதுக்குள்ளே சொல்லப்படுகின்ற அறக்கருத்து என்பதை நீங்கள் ஊகித்து அல்லது எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பாக இந்த கதை உங்களுக்கு சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், மகாபாரதத்திலே வருகின்ற முக்கியமான செய்தி திரௌபதி துயிலுரியப்படுவது. பாண்டவருடைய தேவியாக இருக்கின்ற பாஞ்சாலி துரியோதனன் அவைக்களத்திலே கொண்டு வரப்பட்டு சூதாட்டத்திலே பணையப் பொருளாக வைக்கப்பட்டு தர்மனாலே தோற்கப்பட்டதன் காரணத்தினாலே சபைக்கு கொண்டு வரப்பட்டு அவளுடைய துகிலை உரியும்படி துரியோதனன் ஆணையிட, துரியோதன கர்ணன் ஆணையிட, கர்ணன் வாய்மொழிய துரியோதனன் ஆணையிட்டு துச்சாதனாலே துயிலுரியப்படுகின்றாள். அப்போது துயிலுரியதற்கு துரியோ துரியோதனன் கட்டளையிட்டவுடன் துச்சாதனன் ஓடிச் செல்லுகிறான். பாஞ்சாலியுடைய புடவையை உரிவதற்காக ஓடிச் செல்லுகின்றான் சபையிலே. கற்பனை பண்ணுங்கள், எவ்வளவு பெரிய சோகம். ஒரு ராணியாக வாழ்ந்தவள், ஐந்து பெரிய வீரர்களுக்கு மனைவியாக இருந்தவள், துருபதன் என்று சொல்லப்படுகின்ற மன்னனுக்கு மகளாக பிறந்தவள், திட்டத்தீமன் என்று சொல்லப்படுகிற ஒப்பற்ற வீரனுக்கு தங்கையாக இருந்தவள், இப்படியான யாகத்திலே தோன்றியவள். அப்படியான அவளுக்கு சபையிலே பெரிய பெரிய ராசாக்கள் இருக்கிற சபையிலே விட்டு மானபங்கப்படுத்தப்படுவது எவ்வளவு பெரிய கொடுமையானது. சாதாரணமாக ஒரு ஏழை பெண் அல்லது வறுமைப்பட்ட பெண் தெருவிலே ஆடை கொஞ்சம் குறைவாக இருந்தாலே, நான் சொன்ன கொஞ்சம் வறுமை நிமித்தமாக ஆடை நல்ல ஆடை உடுக்காமல் இருந்தாலே நாங்கள் கொஞ்சம் கேவலமாக பார்க்கின்ற மனிதர்கள் இருக்கின்ற இந்த உலகத்திலே ஒரு மகாராணி பெரிய ராசாக்களுக்கு முன்னால ஆடை களையப்படுவதாக இருந்தால், துகிலை உரிவதாக இருந்தால் எவ்வளவு பெரிய கொடுமையானது. நெஞ்சு பாருங்கள், எவ்வளவு பெரிய கொடுமையானது. அந்த அவள் அரசவைக்கே வேற மறுக்கிறாள். மறுத்தாலும் அவங்கள் விடுவதாக இல்லை, இழுத்து கொண்டு வருகிறான். துச்சாதனன் அவளுடைய கூந்தலை பற்றி இழுத்து கொண்டு வந்து சபை நடுவே நிறுத்துகிறான். இதைத்தான் கண்டு பொறுக்க முடியாமல் பா பாரதியார் பாஞ்சாலி சபதம் என்றதை கூறுகிறார். அதை என்ன கொடுமை இது என்று பார்த்திருந்த சின்ன மனிதர்களாக அங்கே இதை மக்கள் இருந்தார்கள் என்று பாரதியார் சீறுகிறார். அப்ப அந்த பாஞ்சாலி என்ன என்ன பாஞ்சாலி வந்து சபைக்கு வருகிறாள், தூயில உரிகிறான் துச்சாதனன். உரிகின்ற போது முதலில் உரி ஆணையிட்ட போது உடனே இவன் அரசர்கள் தன்னுடைய மாமாவாகிய திருதராட்டினான் இதை தடுப்பானா? அவன் தான் சக்கரவர்த்தி, துரியோதனுடைய அப்பா. அதை கேட்கிறாள், மாமாவே மாமாவே, இங்கே பாருங்கள், உங்களுடைய மகன் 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 போன்றவர்கள் செய்கின்ற கொடுமையை என்னை காப்பாற்றுங்கள், இந்த கொடுமை நான் நிகழக்கூடாது, பெரிய பாவம் என்று முறையிடுகிறாள். அவன் கண்ணில்லாதவனாகிய திருதராட்டினான் மனக்கண்ணு மூடப்பட்டவனாக பேசாமல் மௌனமாக இருக்கிறான். பீஷ்மாச்சாரியாரை பார்த்து கேட்கிறாள், பீஷ்மரே, கங்கை வேந்தரே, நீர் கங்கைக்கு பிறந்தவர், சந்தனுக்கு பிறந்தவர், பிரம்மச்சாரிய விரதத்தை கடைபிடிப்பவர், இப்படியான நீரே இதை பார்த்து கொண்டிருக்கலாமா? பாட்டன் என்று வர்ணிக்கப்படுவர், மூதாதை மிக முன்னோடியாக இருப்பவர். ஆகவே நீர் நீரும் மன்னிக்கலாம். அவரும் மௌனம் காத்தார். துரியோனுக்கு சொல்லி கேட்க போவதில்லை, அவன் மௌனம் காத்தார். துரோணாச்சாரியாராகிய வில்லாசையரிடம் போய் இறக்கிறாள். வில்லாசையரே, துரோணரே, கிருபரே, நீங்களும் பேசாமல் இருக்கிறீர்களா என்றன. அவரும் பேசாமல் இருக்கிறார்கள். விதுரன் அவனும் ஒன்றும் பேசவில்லை. அவன் சூதாட்டத்தின் போதே கத்தி போட்டு அவன் வெளியில போட்டான். அப்ப அந்த அந்த நிலைமையிலே கடைசியாக துச்சாதனன் துயிலை பிடித்து உரிகின்றான். உரிகின்ற போது மனிதர்களிடம் முறையிட்டு எந்த லாபம்? இவருடைய கணவன்மாராக த வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் பெரும் வீரர்கள். வீமன் கதாயுதத்திலே பெரிய வீரன், வீரன் வில்வித்தையிலே வில்லுக்கு விஷயம் என்று சொல்ல ஒப்பற்ற வீரன். ஆனால் அவர்கள் அடிமைப்பட்டு விட்டார்கள், ஆயுதத்தை எடுக்க முடியாது. ஆகவே அவரிடம் கூறி பிரயோசனம் இல்லை. அப்போ இவர்கள் என்ன செய்கிறார்கள்? கடவுள்கள் கணவன்மார் முடியவில்லை, மாமனாரால் முடியவில்லை, பெரியவர்களால் முடியவில்லை, மனிதர்களால் முடியாத போது கடைசியாக கண்ணனை நினைக்கிறாள். கண்ணா, உன்னுடைய உன்னை சரணடைந்தேன் என்று நினைக்கிறாள். அப்போது துரியோதனன் இழுக்கிறான், துச்சாதனன் இழுக்கிறான் துகிலை தன்னுடைய கையாலே தடுத்து பிடிக்க பார்க்கிறாள். ஆடை குலைவுற்று நிற்கின்ற அவள் ஆடையை தடுக்க தன்னை துச்சாதனுடைய துயிலுரிவை தடுக்க முடியுமா என்று கையாலே தடுத்து பார்க்கிறாள். அவன் பெரிய பலசாலி, இழுக்கிறான். அந்த ஆடையை தன்னால் தன்னுடைய ரெண்டு ரெண்டு கையாலையும் தடுத்து பார்த்து முடியாத போது ரெண்டு கைகளையும் விட்டு விட்டு இனி கை என்னுடைய பலத்தினாலே சூழ இருப்பவருடைய பலத்தினாலே முடியவில்லை, என்னுடைய பலத்தினாலே முடியவில்லை, ஆகவே நீ கடவுள்தான் முழுச்சரணம் என்று சொல்லி சொல்லி ரெண்டு கைகளையும் த தலைக்கு மேலே குவித்து கண்ணா, கோவிந்தா, கோபாலா, அநாதரட்சகா, மதுசூத மதுசூதனா என்றெல்லாம் வேண்டுகிறாள். இப்போது என்னை பார்க்க மாட்டாயா, எனக்கு அருள மாட்டாயா என்று அவள் வேண்டுகின்ற போது அவனுடைய காதிலே அந்த செய்தி போய் கண்ணனுடைய காதிலே அந்த செய்தி விழுகிறது. முறையோ முறையோ என்று அவதீர்ண முழுதுடையாள் இப்படி கத்திய அந்த செய்தி அவளுடைய கா கண்ணனுடைய காதிலே விழுகிறது. அவன் இப்போது அருளுவதற்கு முறைகின்றான். அவனுக்கு கடமைப்பட ரெண்டு மூன்று கடமை இருக்கிறது. திரௌபதி உதவிய அந்த கடமையெல்லாம் இருக்கிறது, உதவவும் வேண்டும். அதோடு அவள் கத்துகிறாள். இப்போது கடவுளை நெத்தே கத்துகிறாள். அப்ப ரெண்டு கையையும் எடுத்து கும்பிட்ட போது, கும்பிட்டு வழங்குகின்ற போது கண்ணனுடைய அருளாலே ஆடை பெருகத் தொடங்கியது. திரௌபதியினுடைய ஆடை, அவள் உடுத்திருந்த ஆடை பெருகத் தொடங்கியது. துச்சாதன் உரிய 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 வந்து மலை போல குவிந்தது. துச்சாதனன் கை சரித்தான். களைந்து கை சரித்து விட்டு மயங்கி விழுகிறான். அவனுடைய கா அந்த மயக்க நேரத்திலே அவனுக்கு கண்ணபெருமானுடைய காட்சி தெரிகிறது. அங்கே இருந்த பெரியவர்கள் எல்லோரும் எழுந்து நின்று கண்ணா கோவிந்தா என்று வழிபடுகிறார்கள். கர்ணனையும் துரியோதனையும் தவிர எல்லோரும் வழிபடுகிறார்கள். அப்போ வழிபடுகின்ற அந்த நேரத்திலே நேரத்திலே ஆடை குலைவிட்டு நின்ற அவள் மிக உத்வேகமாக சபதம் இடுகிறாள். அதான் பாஞ்சாலி சபதம். நான் இந்த துச்சாதனுடைய உயிரை குடிக்கின்றனே, நான் இந்த தலையை தலையை கட்ட மாட்டேன், துரியோதனுடைய ரத்தத்தை குடிக்கின்றனே, நான் என் வாழ நல்லா பூ போட்டு அணிய மாட்டேன் என்றெல்லாம் சபதம் எடுக்கிறாள். அதுபோல சபதங்கள் நிறைய வருகிறது. இந்த சபதம் இல்லாததுக்கு காரணம் இந்த நேரத்திலே கண்ணன் உதவினான் என்பது உண்மை. அப்ப என்னென்ன இங்கே சொல்ல சொன்னால், விதியின்படி வாழ்க்கை நடந்தாலும் விதியினுடைய தடைகளாக அமைந்து உதவக்கூடிய ஆற்றல் கடவுளுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த கடவுளை இறுக பற்றி கொள்வதன் மூலம் நாங்கள் எங்களுடைய விதியிலே கூட சில சரிவுகளை உண்டாக்கலாம் என்றதை கதை இது உணர்த்துகிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.